பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu, 9442027557. Lion J Victor, 9715018504.
பழனியிலிருந்து ஆறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக சுற்றுலா பயணத்தை சார் ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக சுற்றுலா பக்தர்களை இலவசமாக அழைத்து செல்லப்படுகிறது. 60 வயதிற்கு மேற்பட்டோர் செல்லும் இந்த ஆன்மீக பயணத்திற்கு திண்டுக்கல், கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட 4 மண்டலங்களிலிருந்து 210 பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு இன்று காலை பழனியிலிருந்து ஆறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக பயணம் துவங்கியது. பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை கோவில்களுக்கு 4 நாட்கள் செல்லும் இந்த ஆன்மீக பயணம் வரும் வெள்ளிக்கிழமை காலை பழனியில் நிறைவடையும். மூத்த குடிமக்கள் 4 நாட்கள் பேருந்து பயணம் மேற்கொள்வதால் பாதுகாப்பு நடவடிக்கையாக மருத்துவ குழுவினர் உடன் அனுப்பி வைக்கப்பட்டனர். சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் பேருந்துகளில் அழைத்து செல்லப்பட்ட இவர்களுக்கு 3 நாட்கள் தேவையான உணவு மற்றும் தங்குமிடங்கள் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் நகர மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, கோவில் துணை ஆணையர் பிரகாஷ், உதவி ஆணையர் லட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து ஆறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக சுற்றுலா பயணத்தை சார் ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக சுற்றுலா பக்தர்களை இலவசமாக அழைத்து செல்லப்படுகிறது. 60 வயதிற்கு மேற்பட்டோர் செல்லும் இந்த ஆன்மீக பயணத்திற்கு திண்டுக்கல், கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட 4 மண்டலங்களிலிருந்து 210 பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு இன்று காலை பழனியிலிருந்து ஆறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக பயணம் துவங்கியது. பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை கோவில்களுக்கு 4 நாட்கள் செல்லும் இந்த ஆன்மீக பயணம் வரும் வெள்ளிக்கிழமை காலை பழனியில் நிறைவடையும். மூத்த குடிமக்கள் 4 நாட்கள் பேருந்து பயணம் மேற்கொள்வதால் பாதுகாப்பு நடவடிக்கையாக மருத்துவ குழுவினர் உடன் அனுப்பி வைக்கப்பட்டனர். சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் பேருந்துகளில் அழைத்து செல்லப்பட்ட இவர்களுக்கு 3 நாட்கள் தேவையான உணவு மற்றும் தங்குமிடங்கள் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் நகர மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, கோவில் துணை ஆணையர் பிரகாஷ், உதவி ஆணையர் லட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.